ஆவணப்பட இயக்குனர் ஆர் ஜே பிரசாத் படக்குழுவினர் அனைவருக்கும் வணக்கம் இவர்களுடைய பதவிகளை நாம் சொல்லவில்லை அவர்கள் காமரேட் என்பதே பெருமை அதே பழக்கம் இந்த இளைஞர் கூட்டத்திற்கு முன்பின் போது பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது இதில் யார் தலைமை யார் தொண்டன் என்று தெரியாமல் அனைவருமே ஒரே இலக்கை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறோம் இது நீதியை நோக்கிய நீண்ட பயணம் அது நீண்டு கொண்டே இருக்கிறதே என்ற சோகப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் தலைவெழுத்து இளைஞர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் உதவிக்காக அதுதான் உண்மை இதில் இது உணர்வு அதான் நான் சினிமாலேயே சொல்லியிருப்பேன் ஏன் யூஎஸ்எஸ்ஆர்னு உங்க சோவியட் என்ன உடஞ்சி போச்சு அப்புறம் என்ன என்ன கம்பெனி பேசிட்டு இருக்கீங்க என்ன ஒய்வாரு நான் காமரேடா உணர்ந்து அப்ப நான் அவர்கிட்ட கேட்பேன் மிஸ்டர் ரெட் இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க மிஸ்டர் ரோமியோ உங்க தாஜ்மஹால் எடுத்து போச்சுன்னா காதல் பண்றதுன்னு எடுத்துக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்பேன் அந்த மாதிரி இது வந்து ஒரு உணர்வு அது கட்சியாக மாறியதில் வியப்பில்லை ஸ்பார்டகஸ் வென்றிருந்தால் கிரைஸ்ட் வேறு புத்தகம் எழுதியிருப்பார் கிரைஸ்டை சிலுவையில் அறையாமல் இருந்திருந்தால் ஐயா மார்க்ஸ் புத்தகத்தை சற்றை மாற்றி எழுதியிருப்பார் இப்படி தாமதப்பட்டு போன இந்த நீதியின் நீண்ட பயணத்தில் அனைவருமே சேர வேண்டும் கட்சி பேதமாற்று இதில் சேர வேண்டும் என்பதுதான் அதில் யார் தலைமை என்பதை இப்ப நான் குறிப்பிட்டேன் அதை மாதிரி கேட்காம இது நீதிக்கான நீண்ட பயணம் என்பதனால் கட்சி கொடிகளை எல்லாம் மறந்துவிட்டு உணர்வுகளோடு நடக்க வேண்டும் கையில் எதை பிடிச்சிக்கணும்னு கொடியை பிடிச்சிக்கணும் அது ஊன்றுகோலாக இருக்கட்டும் உங்களுக்கு மற்றபடி மக்கள் நீதி மையமாகட்டும் திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும் திராவிட கழகமா இருக்கட்டும் இது இருக்க வேண்டும் உழைப்பாளர்களின் உணர்வு அவ்வாறாகவே அது இருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரையும் இந்த மாதிரி சிக்கல்னா கம்யூனிஸ்டாரன் பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி விட்டுறக்கூடாது முடியலையா எப்படி அப்படின்னு கேட்டால் அதுக்கு காட்டுக்குள்ள அவங்க ஆள் வச்சிருக்காங்க அக்சிலேட் வந்து பார்த்துப்பாங்க அப்படி ஆவிடுறது மீடிய ஏன் ஆக்சிலேட் அங்கே போனோங்குறத பத்தி யோசிக்கவே இல்லை ஒரு போரின் விதை யாரால் தோண்டப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும் அது முக்கால்வாசி உலகம் எங்கிலும் கிரீட் அண்ட் ஆவரேஜ் கிரியேட்ஸ் இம்பீரியலிசம் அதோட பெனாக்கல் இம்பீரியலிசம் அவரோட நேர் எதிர் மக்கள் மலை நம் உணர்வு அதற்கு பேர் கம்யூனிசம் சொல்லுங்க ஸ்பார்டகஸ் காலத்தில் அந்த மாதிரி பேர் கொடுக்க ஆள் இல்லை ஆனால் அந்த படம் என்னை தாக்கியது அந்த மாதிரி படங்கள் நீங்கள் எல்லாம் எடுக்க வேண்டும் தொடர்ந்து நான் அந்த மாதிரி ஒரு படம் எடுக்கத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அமைய மாட்டேங்குது ஏன்னா யாருக்காவது ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு அதுதான் எலக்டோரல் பாலிடிக்ஸில் இருக்கிற பெரிய சோகம் அதையும் கடந்து நாடு முன்னேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை காந்தியின் ஆசை பெரியாரின் ஆசை அண்ணாவின் ஆசை நம் அனைவரும் ஆசையும் அவர்களை கட்சி பிரித்து பார்க்கக்கூடாது உணர்வாளர்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் என்னுடையது முதலில் இந்த கூட்டத்திற்கான வெளிகுறல் பிரதர்ஸ் ஆஃப் யுனைட் என்பதாகத்தான் முடிவு செய்யப்பட்டிருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் அது வேறு ஒரு மதத்தின் சாயலோ அல்லது வெறும் குடும்பத்திற்குள்ளான ஒரு ஆஃப் மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்பது இருவரும் கலந்தாலோசித்து முடிவு செய்த ஒரு விஷயம் நாம் அனைவருமே இன்று ஸ்கில்டு அதில் கலைஞர்களும் சேருவார்கள் சேர மாட்டார்கள் என்பது எனக்கு மூத்த காமரேட் சொன்னாங்க எங்க இண்டஸ்ட்ரியில தொழிலாளர்களுக்கு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஏற்றி கொடுக்கறதுல பேரம் பேசிட்டு இருந்த நேரத்தில் நான் தொழிலாளர்களுடன் தான் சேர்ந்தேன் இந்த கூட்டத்தில் வர்றதுக்காக நான் சொல்லலை இங்கே கைத்தக்க வாங்கணுங்கிறதுக்காக சொல்லல அது நியாயமாகப்பட்டது எனக்கு இருநூத்தி ஐம்பது எனக்கு சான்ஸ் தந்த தரக்கூடிய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் எதிர்த்து செயல் நின்றார்கள் அப்பொழுது என்னை இரண்டு வருடம் திரைத்துறையில் இருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இயற்றப்பட்டது அதெல்லாம் நான் கண்டுகல நான் எங்கிருந்து வந்தேனோ அந்த பிறந்த வீட்டுக்கு போனேன் ஐ எம் அில் லேபர் வியாபாரிகள் என்னை நட்சத்திரமாக்கி வேலையை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும் காந்தி என்ற நான் ஒரு திரைப்படம் அதை வெளியிட மாட்டாங்க கிடைக்காது தேட்டர்ல போடணும்னு ஆசைப்பட்டேன் நான் எடுத்த ஏறாமல்லாம் மூன்றரை மணி நேரம் வாங்கும் வாங்க வியாபாரத்துக்கு இத்தனை மணி நேரம் இருக்கணும் இத்தனை பாட்டு இருக்கணும்னு சொன்னதுக்காக எடுத்த படம் அது என்ன வைக்க முடியுமோ மருந்து வச்சேன் ஆனால் இதற்கு பெரிய ஒரு மருந்து வைக்க வேண்டியதாக இருக்குது அது வெடிமருந்தாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசையெல்லாம் நல் மருந்தாக நம்மளுடைய ஜனநாயகத்தின் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும் மருந்தாக இருக்க வேண்டும் அது காம்ரேட்ஸ் கையிலும் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் நான் முத முதல்ல அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் வரலாமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு உண்மையான கேள்விகள் யாருக்கு கேட்கறதுன்னு நினைக்கும் போது நான் காமரேட் பினராயி விஜயன் அவர்களிடம் சென்றேன் அதற்கு பிறகு பட்நாயக் அவர்களிடம் சென்றேன் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு விதமான அறிவுரைகளை கொடுத்தார்கள் ஆனால் உணர்வு ஒன்றாக இருந்தது இது எல்லா தலைவர்களுக்குமே புரிய ஆரம்பித்து விட்டு யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லைன்னா சில சென்னையில் எவ்வளவு பெருசாக ஒரு கவர்மெண்ட் எழுப்போம் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்களா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்பி இருப்பீங்களா எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா அதெல்லாம் பகற்கனவை இப்ப நடக்காது பார்ப்போம் வேணும்னா போய் ரஷ்யால பார்த்துட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எத்தனை பேர் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும் எங்க பரமக்குடியில் நான் பார்த்த காங்கிரஸ் எனக்கு குழந்தைக்கு எவ்வளவு கம்யூனிசம் சொன்னாங்க பிற்பாடு நான் புரிந்து கொண்டேன் இங்கு இவர்கள் எடுத்திருக்கும் படம் தேட்டரில் போட்டு விற்க முடியுமாங்கிறத எல்லாம் யோசிக்காதீங்க இன்னைக்கு ட்விட்டரும் உங்கள் தேட்டர் தான் அதுல என்ன வழிங்கிறத பற்றி படத்தை எடுங்க தொப்பையை குறைக்கிறது எப்படிங்கிற படத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அதுக்கு நிறைய பேர் காசு வாங்கிட்டு அறிவுரை சொல்கிறவங்க இருக்காங்க நீங்கள் செய்யும் இந்த விஷயம் நான் கூட ஐயா வந்து கேட்கும்போது அங்கேயே வாச்சாத்தையிலேயே வச்சுக்கிறோமான ஆனால் அது வந்து உணர்வு பூர்வமான ஒரு முடிவு தானே தவிர ஸ்ட்ராட்டஜிக்கலி நாட் அ குட் டெசிஷன் இங்கே வச்சு இந்த கேமரா எல்லா கேமராக்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்பது தான் சரியான யுக்தி அதனால்தான் அது இங்கே சின்ன கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்லை சின்ன கூட்டம் தான் பெரிய கூட்டமாக மாறும் அது உங்களுக்கு தெரியாததில்லை காம்ரேட்ஸ் காந்தி சொன்னதும் அதுதான் ஐம்பது பேர் தான் ஆரம்பித்தாங்க தண்டி மாறிச்சு அதுல எத்தனை கம்யூனிஸ்ட் எனக்கு தெரியாது காந்தியன் மார்க்சிசம்னு எல்லாம் இருக்காங்க ராம் மனோகர் லோகியா எல்லாம் நான் படிச்சிருக்கேன் அதனால்தான் இந்த கூட்டத்திற்கு ஆர்வமாக வருகிறேன் உடனே கட்டி கொடுக்கல பாருங்க நீங்க போர்த்திய சிவப்பு போர்வையை என் நிறமெல்லாம் ஓடி கொண்டிருக்கும் வண்ணமும் அதுதான் என் கோபத்தின் வண்ணமும் அதுதான் வறுமையின் நிறமும் அதுதான் அதான் வறுமையின் நிறம் சிவப்புன்னு ஒரு படம் எடுத்தோம் அங்கிருந்து வருகிறேன் நான் என்னை நீங்க சேத்துக்கல பரவாயில்ல ஓரத்துல விளிம்புல நின்றுட்டு கைத்தட்டிட்டு இருக்கிற ஒரு நான் எனக்கு மாற்று கருத்து கருத்துக்கள் இருக்கலாம் அது இருக்க வேண்டும் அதுதான் ஜனநாயகம் ஆனால் இவர்களை இருக்க விடக்கூடாது அவர்கள் இருக்கவே கூடாது என்று முடிவு செய்யும் உரிமையை எவன் பெயலும் நாம் கொடுக்க கூடாது உரிமையில் பேசுவதற்காக மன்னிக்க வேண்டும் ஆளுக்கு ஆள் கொண்ட போது அப்படித்தான் பேச வேண்டும் கூட்டத்தில் பேசும்போது போது அவர்களே என்று பேசலாம் தனியாக ஒரு குற்றவாளியை எதிர்ப்பட நேரிட்டால் கேட்கணும் கேட்கலாம் நாம் கேட்க தயங்குகிறோம் ஏன் முதல்ல வரிசையில் நான் வந்து நிற்கிறேன் நான் கேட்க தயங்குகிறேன் ஏன் இன்னும் நாம அந்த மொனார்கி மைண்ட் செட்டில் இருந்து விடுபடவே இல்லை இன்னைக்கும் எங்க ஆளுதான் கிங்கு அப்படிங்கிறேன் யாருமே கேட்க மாட்டேங்கிறேன் அப்படியான்னு கேட்டுக்கிறோம் மந்திரி இருக்கும்போது போது கிங்கும் யாராவது இருக்கணும் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிறோம் இல்ல கிடையாது நீங்க தான் அதுங்கிறத மக்களுக்கு நீங்கள் தான் சொல்ல வேண்டும் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் ஆனா குடிசை குடிசையாவே இருக்கே அப்படின்னு கேட்டாங்க கேட்டீங்கன்னா தே ஆர் பிரிசர்விங் பாவர்டி தட் இஸ் த கேபிட்டல் செக்யூர்மெண்ட் அவங்க கேபிட்டலை காப்பாற்றணும்னால் தே ஹாவ் டு செக்யூர் பாவர்டி நான் எந்த கட்சி எந்த ஆட்சி அதுன்னு சொல்ல மாட்டேன் நிறைய நெல் வீணா போகுதுன்னா அதான் என் எக்கானமி நிறைய ஏன்னா கூடாது பேலன்ஸ் வேணும் அந்த எக்கானமி இன்று வரை எனக்கு புரியவில்லை நாளையும் புரியாது என்று நம்புகிறேன் காரணம் நாளை நமதாக வேண்டும் என்று கட்சி ஆரம்பித்து பண்ணான் நன்றி இங்கே என்னை அழைத்து என்னை பெருமப்படுத்தினீர்கள் நான் உங்களை பெருமப்படுத்தல அம்மா நான் வந்ததும் கேட்டேன் அம்மா வந்துட்டாங்களான்னு அவர்களின் கண்ணீர் இன்னும் காய்ந்த பாடில்லை நாம் பற்றி விட்டது என்று நினைத்து விடாதீர்கள் இன்னைக்கு கொண்டு எனக்கு பரிசு கொடுத்தாங்களே அட்டை அதுல இன்னும் கோந்து ஈரம் காயில உங்கள் நெஞ்சிலும் தான் அப்படியே வச்சுக்க அந்த ஈரம் காஞ்சிருச்சுன்னா அப்புறம் வெறும் அரசியல் தான் அது அதை செய்யாமல் நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் காமரேட்ஸ் ஆக இருங்கள் எங்கள் காமரேட்ஸ் ஆக இருங்கள் அனைவரும் காமரேட் ஆக இருங்கள் காமரேடு என்பது சொல்லிட்டார்னா கட்சியில் சேர்ந்துட்டாரா அப்படின்னா நான் எல்லா கட்சியிலும் சேருவேன் மக்கள் இருக்க வேண்டும் மக்கள் இல்லாத கட்சியில் சேர்த்து நான் என்ன பண்ண போறேன் அதற்காகத்தான் இங்கே வந்தேன் இந்த மாதிரி பல விழாக்களுக்கு வந்திருக்கிறேன் முன்பு ரூபாய் இதே மாதிரி சோவியட் கல்ச்சரல் இதில் சாம்பல் எடுத்துக்கிட்டு வந்தோம் வெண்மணிலேருந்து அப்போ நான் சொன்னேன் தயவுசெய்து இந்த சாம்பலை மேல் பூச்சி பூசிடாதீங்க உள்ள மூளைக்குள்ள பல்லு தேய்க்கிற மாதிரி உள்ள வச்சு தேய்ச்சுங்க இந்த சாம்பலை இல்லைன்னா நெத்தியில் பூசி விட்டு போயிடுவானுங்க ஜாக்கிரதைன்னு சொன்னேன் அதையேதான் நான் மறுபடி சொல்லுகிறேன் இந்த கண்ணீர் அவர்கள் கண்ணில் வராமல் நம் கண்ணில் வரும்படி நாம் உணர்ச்சி வசப்பட வேண்டும் அந்த உணர்வு நல்ல உணர்வாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அதனால் தான் இங்கே வந்தேன் இனியும் வருவேன் நாளை நமதே வணக்கம்